ஹாய், ஹலோ, வணக்கம் தமிழ் சொந்தங்களே, நான் உங்கள் சக்தி. நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மாமன் திரைப்படம். மாமன் திரைப்படம் சூரி அவர்கள் நடித்திருக்கிறார்கள். மிக மிக ஒரு சிறப்பான படம். குடும்பத்தோடு உட்கார்ந்து பார்க்கப்படும் படம். இதில் ஆபாசமாக எந்த ஒரு இதுவுமே இல்லை. பாடல் காட்சிகளில் கூட ஆபாசம் என்பதே இல்லை. இக்காலத்தில் இது போன்ற படம்தான் தேவை. ஏனென்று சொன்னால், இப்போது எல்லாம் உறவுகளை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிரிந்து கொண்டே இருக்கிறார்கள். ஆகையால் இப்போதற்கு ஏற்ற படம்தான் இந்த மாமன் திரைப்படம். அன்பான தமிழ் உறவுகளே, நீங்கள் அனைவரும் இந்த மாமன் படத்தை கண்டிப்பாக குடும்பத்தோடு போய் பார்க்க வேண்டும், கண்டுகளிக்க வேண்டும். இதில் இந்த டைரக்டர், இயக்குனர் இந்த படத்தில் மக்களுக்கு நிறைய நிறைய அறிவுரைகளை தந்திருக்கிறார்கள். உறவினர்கள் என்றால் யார், உறவினர்கள் எப்படி இருக்க வேண்டும், முக்கியமாக பார்த்தீங்கன்னா கட்டிய மனைவிக்கும் ஒரு கணவருக்கும் மனைவிக்கும் எப்படி உறவு எப்படி இருக்க வேண்டும், ஒரு ஆழமான உறவு எப்படி என்று மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். மனைவி அந்த குடும்பத்தையே அரவணைக்கிறாள். ஆனால் கொஞ்சமும் கூட சூரி எப்படி இருக்கிறாரோ அதே போலதான் அவர் மனைவியும் இருக்கிறாங்க அந்த படத்தில். அப்படி ஒரு காட்சி இருந்தாலும் அவருக்கு கல்யாணமாகி 2 வருடம் 3 வருடம் ஆகியும் அவர்களுக்கு ஏற்படுகின்ற அந்த ஒரு இதையெல்லாம் தவிர்த்து கொண்டே இருக்கும்போது மனைவி எப்படி சந்தோஷப்படுத்தலாம் என்று சூரி நினைத்து சூரி அவர்கள் மனைவியோடு தனிமையாக கொஞ்சி குழாவி சந்தோஷமாக இருக்கிறார். அதே போல பாசங்கள் எப்படி ஒரு மிகுந்த ஆற்றல், பாசம்தான் இந்த உலகத்தில் எல்லோரையும் கட்டி போட்டு வைத்திருக்கிறது. அந்த பாசத்தை எப்படி நம்மை எல்லாம் கட்டி போட்டு வைத்திருக்கிறது என்று ஒரு அழகாக எடுத்து காட்டிருக்கிறார்கள். அன்பான தமிழ் சொந்தங்களே, இங்கு.